ஓரமாக நிற்கச் சொன்ன போலீசாருடன் தவெக தொண்டர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக வெற்றிக் கழக பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கருத்தரங்கு கோவை குரும்பபாளையத்தில் 2வது நாளாக நடந்தது. விஜயை பார்ப்பதற்காக தவெக தொண்டர்களும் ரசிகர்களும் ஏராளமாக குவிந்ததால் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டனர். இந்த நிலையில் கருத்தரங்கு நடைபெற்ற தனியார் கல்லூரி அருகே நின்று கொண்டிருந்த தொண்டர்களை போலீசார் ஓரமாக நிற்கச் சொன்னதால் கூட்டத்தில் இருந்த ஒரு தொண்டர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். வாக்குவாதம் செய்த தொண்டரை சக தவெக தொண்டர்கள் சமாதானம் செய்தனர்.
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்ல பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
சிவகங்கையில் திமுக நிர்வாகி மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணை அமைப்பாளரான பிரவீன்குமார் சாமியார்பட்டியில் உள்ள தனது தோப்பில் இருந்தபோது 5க்கும் மேற்பட்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்துள்ளது. இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே பிரவீன்குமாரின் உறவினர்கள் சிவகங்கை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர்.
அண்ணன் தான் உயிரிண்டு வாழ்ந்தேன், அமைச்சர் தான் உயிரிண்டு வாழ்ந்தேன், எல்லாத்தையும் நம்பி நம்பி போனான். கட்சிக்காரங்களுக்காக உயிரா இருந்தேன். இப்ப கட்சியும் எங்களை கைவிட்டுருச்சு, நம்புன போலீஸும் கைவிட்டுருச்சு, உயிரை நம்பிக்கிட்டு இருக்கான். அவனையே ஓப்பன் இதுலயே 4-5 தடவை அவனை கொலை முறையில விட்டியே கடைசியா கொண்டும் விட்டாங்க. இந்த விஷயத்த ஒவ்வொரு தடவையும் ஸ்டேஷன்ல சொல்லி சொல்லியும் ஒரு ஆக்ஷன் உருப்படியா நடக்கல. உயிரை இழந்ததே மிச்சம்.
சிவகங்கை பகுதியில் திமுக நிர்வாகி பிரவீன்குமார் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் சாமியார்பட்டியைச் சேர்ந்த கருணாகரன், குரு, பிரபாகரன் ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயன்றபோது இருசக்கர வாகனத்திலிருந்து கீழே விழுந்ததில் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு சிவகங்கை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கருணாகரனின் தம்பி மீது பெண் ஒருவர் வழக்கு பதிவு செய்ய பிரவீன்குமார் தூண்டியதாகவும் இதனால் ஏற்பட்ட முன்பகை காரணமாக கொலை செய்ததாகவும் தெரியவந்துள்ளது.